நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சரி, இன்றைக்கி வந்து என்ன ஒரு பதிவுனா, ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு பதிவு. என்ன சென்டிமெண்ட்னா, நமது MyV3 ads உறுப்பினர்கள் ஒரு 6 மாத காலமாக வருமானம் இல்லாமல் தவிச்சிட்டு வராங்க. சில பேர் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு சிறு தொழில் செய்து ஏதோ ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டி வராங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அதர் நெட்வொர்க் தேடி போயிருக்காங்க மாதிரி தகவல் வந்து வெளியாகி உள்ளது. அதாவது நமது MyV3 ads உறுப்பினர்களே இன்னொரு நெட்வொர்க்குக்கு போயிட்டு அவங்க வேலை செய்வதாக தகவல் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக தயவுசெய்து இது மாதிரிலாம் செய்யாதீங்க, சரிங்களா? ஏன் அதை சொல்கிறேன்னா, உண்மையான நிறுவனம் நமது MyV3 ads நிறுவனம். முன்ன பின்ன வந்து பணம் வர்றதுக்கு தடங்கள் இருக்கும். ஆனால் அந்த தடங்கள் வந்து நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக நமது MyV3 உறுப்பினர்கள் தயவுசெய்து சொல்கிறேன், நமது ஆப்பை வந்து நம்புங்க, நமது நிறுவனத்தை நம்புங்க, நமது எம்டியை நம்புங்க. கண்டிப்பாக நமது பணம் நமக்கு வரும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இருந்தாலும் தற்போதைய தேவைக்காக நீங்கள் மற்ற நிறுவனத்தை அணுகும்போது கண்டிப்பாக அது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனவே தயவுசெய்து இருந்தாலும் நீங்கள் இதை வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? பட் வந்து நாங்கள் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணல. ஏன்னா வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்து முடிவெடுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக நமது எம்டிக்கு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவார். எனவே வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நமது மீண்டு வரோம், நமக்கு அமௌண்ட்டு தரோம், அதேமாதிரி நமது வாழ்வாதாரம் உயரும். நம்பிக்கையோடு இருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.